சிவா திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய ஏழாம் திருமுறை. தலம் திருவாரூர். பண் இந்தளம். இறைகளோடு இசைந்த இன்பம் இன்பத்தோடு இசைந்த வாழ்வு பறை கிழித்து அனைய போர்வை பற்றியான் நோக்கினேற்கு நிறை கொணர்ந்து ஈண்டித் தேவர் செம்பொனும் மணியும் தூவி அறைகழல் இறைஞ்சும் ஆரூரப்பனே அஞ்சினேனே. ஆரூர் பெருமானே, தேவர்கள் செம்பொன்னையும் மணிகளையும் திரைப்பொருளாகக் கொண்டு வந்து நின் திருவடிகளில் கொட்டி வழிபடுகின்றனர். ஓர் உண்மையை உணர்ந்தேன். பிற இன்பங்கள் தரப்படுகின்ற. இறைவனோடு ஒன்றிய இன்பமே இன்பம். பறை கிழித்தால் அதன் தோல் பயன்படாது. அதுபோல் இறந்துவிட்டால் இவ்வுடல் எதற்கு பயன்படும்? எனவே இந்த உலகில் வாழ்வுக்கு அஞ்சுகின்றேன் ஐயா ஆரூர் தியாகேசா. திருச்சிற்றம்பலம்.